பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நேற்று அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சுப்புட்டோம். வேனை நிப்பாட்டி குழந்தைங்களாம் பயப்படுற மாதிரி செஞ்சுப்புட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அதை நான் இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நேற்று அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சுப்புட்டோம். வேனை நிப்பாட்டி குழந்தைங்களாம் பயப்படுற மாதிரி செஞ்சுப்புட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அதை நான் இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன்.
ஏ நீ போலாம் வேணாம், நில்லு நில்லு நில்லு, சத்திர நில்லு நில்லு.
ஸ்கூல் வேன் தானப்பா, என்னப்பா? வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்க. ஆ, எடுங்க எடுங்க எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க டக்குன்னு.
வா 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 வா, நீ எடுத்துக்கலாம் வா.
போங்க அண்ணா, வண்டி நீங்க எடுங்க எடுங்க.
இல்ல இல்ல, எடுக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணா எடுங்க.
அடிக்கிற மாதிரி மண்டை உடச்சு.
அண்ணா நீங்க வண்டி கொஞ்சம் மூவ் பண்ணி நவுத்திக்கிட்டே போகலாம் லைட்டா.